ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னுடைய பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்தோட 4th T20 மேட்சை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோ போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த T20 சீரீஸ்ல மொத்தமா 4 மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த 4 மேட்ச்ல இந்தியா பார்த்தீங்கன்னா 3 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சோட சேர்த்து இங்கிலாந்து இது வரைக்கும் ஒரு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. தேர்ட் T20ல வின் பண்ணாங்க. இங்கிலாந்து இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் இந்தியாவை தான் பேட்டிங் கூப்பிட்டாங்க. இந்திய டீம்ல ஒரு சில மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுருந்துச்சு. சிவம் துபே உள்ள வந்திருந்தாரு. இந்த மேட்ச்ல சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ஒரே ரன் அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு. சூரியகுமார் யாதவ் வந்து திலக் வர்மா இந்த ரெண்டு பிளேயர்ஸ் டக் அவுட் ஆயிட்டு போயிருப்பாங்க. அபிஷேக் சர்மா 29 ரன் அடிச்சிருந்தாரு. இந்திய டீம்ல அதிகபட்ச ஸ்கோர்ல ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா 100க்கு மேல போச்சு. இந்த மேட்ச்ல ஹர்திக் பாண்டியா 30 பால்ல 53 ரன் அடிச்சிருந்தாரு. சிவம் துபே 34 பால்ல 53 ரன் அடிச்சிருந்தாரு. ரிங்கு சிங் 26 பால்ல பாத்தீங்கன்னா 30 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஃபைனலா பாத்தீங்கன்னா இந்தியா 20 ஓவர்ல 181 ரன்னுக்கு 9 விக்கெட் இழந்திருந்தாங்க. இங்கிலாந்துக்கு டார்கெட்டா பாத்தீங்கன்னா 182 ரன் கொடுத்திருந்தாங்க. இங்கிலாந்தோட பவுலர்ஸ்ல சகிப் முகமது பாத்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஜமி ஓவர்டன் 2 விக்கெட்டும், அதில் ரஷீத் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. இந்த ரனை சேஸ் பண்றதுக்காக இங்கிலாந்தோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனா பென் டக்கெட் ரெண்டு பில் சால்ட் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்ல இங்கிலாந்து பாத்தீங்கன்னா 60 ரனுக்கு மேல விக்கெட் விடாம விளையாண்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா Phil Salt and Ben Duckett இந்த ரெண்டு பிளேயர்ஸ் அவுட் ஆயிருவாங்க. பென் டக்கெட் பாத்தீங்கன்னா 39 ரன் அடிச்சிருந்தாரு. பில் சால்ட் பாத்தீங்கன்னா 23 ரன் அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து வந்து ஹாரி புரூக் பாத்தீங்கன்னா வேற லெவல் ஆனாரு. 26 பால் 51 ரன் அடிச்சிருந்தாரு. அவரோட விக்கெட்டை பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி தான் எடுத்திருக்காரு. ஃபைனலா இங்கிலாந்து பாத்தீங்கன்னா 19.4 ஓவர்ல 166 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அந்த மேட்சை 15 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி சீரிஸையும் வின் பண்ணிட்டாங்க. இதுல ஹர்ஷித் ராணா 3 விக்கெட்டும், ரவி பிஷ்னாய் 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட் எடுத்து. இந்த மேட்ச்ல என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா பிளேயிங் 11 இல்ல, சிவம் துபே தான் இருந்தாரு. நல்லா பேட்டிங் பண்ணி 50+ ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அவருக்கு பால் பட்ட தலையில அடிபட்டதுனால ஃபீல்டிங் பாத்தீங்கன்னா பண்ணல. அவருக்கு பதிலாக கன்கஷன் சப்ஸ்டிடியூஷன் இந்தியன் டீம் எடுத்துட்டு வந்தாங்க. இதுல தான் பாத்தீங்கன்னா பெரிய ட்விஸ்டே இருந்துச்சு. சிவம் டுபேக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா பிளேயர் எடுத்துட்டு வரணும். ஆனா இந்தியன் டீம் பாத்தீங்கன்னா ஒரு பியூர் பவுலர் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸா தான் இருந்துச்சு. இந்த முடிவை பத்தி ஜோஸ் பட்லர் பாத்தீங்கன்னா கேட்டிருந்திருப்பாரு. அதுக்கு அம்பையர் பாத்தீங்கன்னா ஒத்துக்கிட்டதுனால அவர் வேற எதுவும் பேசல. அடுத்த மேட்சோட டாஸ்ல பாத்தீங்கன்னா பிளேயிங் 11க்கு பதிலாக பிளேயிங் 12னு பாத்தீங்கன்னா சொல்லுவேன் என்று சொல்லியிருந்தாரு. இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட்.